Hello friends, I am Teacher Vasan. இன்னைக்கு தளபதியோட முதல் படமான நாளைய தீர்ப்பு இந்த படத்தை எடுத்துக்கிட்டு அதன் மூலமா நம்ம English கத்துக்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நம்புறேன். சரி, இப்ப கவனிங்க. விஜய் தனது தாயுடன் வசிக்கும் ஒரு இளைஞன். Vijay is a young man. Is a, is a அப்படின்னு தான் உச்சரிக்கணும். Vijay is a young man அப்படின்னா விஜய் ஒரு இளைஞன். Who lives with his mother. இந்த ஹூ அப்படின்னா யாரு அப்படின்னு தான் அர்த்தம். அது என்ன ஒண்ணுமே புரியல அப்படின்னு கேக்குறீங்களா? சரி, இப்ப கவனிங்க. இந்த வாக்கியத்தை இப்படியும் அமைக்கலாம். எப்படி? Vijay is a young man and he lives with his mother. Vijay ஒரு இளைஞன் மற்றும் அவர் அவருடைய தாயாருடன் வசிக்கிறார். இப்படியும் எழுதலாம். ஆனா பாருங்க, நான் சொன்னது ஏதோ தனித்தனியா பிச்சு பிச்சு பேசின மாதிரி இருக்கும். ஆனா இதை பாருங்க, விஜய் தனது தாயுடன் வசிக்கும் ஒரு இளைஞன், ஒரே வாக்கியத்துல முடிஞ்ச மாதிரி இருக்கா? அதுக்கு தான் ஹூ, அதாவது கனெக்ட் பண்றோம். அந்த பிச்சு பிச்சு பேசக்கூடாது. அதுக்கு தான் அந்த கனெக்ட் பண்றதுக்கு தான் அந்த ரிலேட்டிவ் ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹூவை நாம இங்க சேர்த்துக்கிறோம். சரி, அடுத்தது, இவருடைய தந்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களை கைவிட்ட ஒரு ஊழல்வாதி. கரப்ட் மேன் அப்படின்னா ஊழல்வாதி. ஏ கரப்ட் மேன் அப்படின்னா ஒரு ஊழல்வாதி. His father அப்படின்னா, ஹிஸ் அப்படின்னா அவருடைய, இவருடைய, அவனுடைய, இவனுடைய அப்படின்னு அர்த்தம். His father அப்படின்னா அவரோட, இல்லைன்னா இவரோட, அவரோட அப்பா இல்லைன்னா இவரோட அப்பா is a corrupt man, ஒரு ஊழல்வாதி. Who abandoned them years ago. Years ago அப்படின்னா பல வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு அர்த்தம். இந்த them அப்படின்னா அவர்களை, இவர்களை, அவைகளை, இவைகளை அப்படின்னு அர்த்தம். அபேண்டன் அப்படின்னா கைவிடப்படுவது. அபேண்டன் இதோட பாஸ்ட் தான் அபேண்டன்ட். சரிங்களா? ஓகே, சரி, இப்ப கவனிங்க. இப்ப இந்த வாக்கியத்திலையும் ஹூ வந்திருக்கு. இப்போ இந்த வாக்கியத்தை இப்படியும் அமைக்கலாம். His father is the corrupt man and he abandoned them years ago. அதை டிரான்ஸ்லேட் பண்ணா அவருடைய இல்லைன்னா இவருடைய தந்தை ஒரு ஊழல்வாதி மற்றும் அவர் இவர்களை கைவிட்டு விட்டார் பல வருடங்களுக்கு முன்பு. இதெல்லாம் ஏதோ பிச்சு பிச்சு இதை தனித்தனியா பேசுற மாதிரி இருக்கா? ஆனா இதை பாருங்க, இவருடைய தந்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களை கைவிட்ட ஒரு ஊழல்வாதி. இது ஒரே வாக்கியத்தில் அமையிற மாதிரி இருக்கா? அதுதான் அந்த கனெக்ட் பண்றதுக்கு தான் ஹூ. அந்த அண்டு அது இதுன்னு போட்டுக்கிட்டுலாம் தேவை கிடையாது, அது தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு தான் ஹூ. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், இல்லை புரியாம இருக்கலாம், இல்லை புரிஞ்சும் புரியாம இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கவலைப்படாதீங்க. போக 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 கொஞ்சம் கொஞ்சமா நீங்க புரிஞ்சுப்பீங்க. கொஞ்சம் அவசரப்படாம கத்துக்கோங்க, சரிங்களா? விஜய் ஒரு பெண்ணை காதலிக்கிறார் மற்றும் அமைதியான அமைதியான வாழ்க்கையை வாழ விரும்புகிறார். விஜய் லவ்ஸ் எ கேர்ள் அப்படின்னா விஜய் ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அண்ட் வாண்ட்ஸ் டு லீட், நடத்த விரும்புகிறார். என்னத்தை? எ பீஸ்ஃபுல் லைஃப், ஒரு அமைதியான வாழ்க்கையை. பீஸ்ஃபுல் லைஃப் அப்படின்னா அமைதியான வாழ்க்கை. சரி, இருப்பினும் அவரது தந்தையின் கடந்த கால செயல்கள் பல சிக்கல்களை உருவாக்குகின்றன.
தினசரி பயன்படுத்தப்படும் 1000 English வாக்கியங்கள் Tamil அர்த்தத்துடன் ஒரே PDFல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, PDF file. Free டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா PDF உடனடியா வாங்கிக்கலாம்.
இருப்பினும் இது வந்து பேச்சு Tamil எப்படிங்க பேசுவோம்? இருந்தாலும் அப்படின்னு பேசுவோமா இல்லையா? அதுதான் ஹவவர்.
ஹவெவர் அப்படின்னா இருப்பினும், இருந்தாலும், இருந்த போதிலும் ஆச்சுங்களா? சரி, ஓகே. His father அப்படின்னா, his father அப்படின்னா அவருடைய தந்தை, இவருடைய தந்தை, அவனுடைய தந்தை, இவனுடைய தந்தை. ஹிஸ் அப்படின்னா அவனுடைய, இவனுடைய, அவருடைய, இவருடைய. ஃபாதர் அப்படின்னா தந்தை. இந்த ஃபாதர் அபாஸ்ட்ரபி எஸ் வந்திருக்கு பாருங்க. ஃபாதர்ஸ் அப்படின்னா தந்தையினுடைய, his fathers அவருடைய தந்தையினுடைய பாஸ்ட் ஆக்ஷன்ஸ் கடந்த கால செயல்கள், கிரியேட் உருவாக்குகின்றன, மெனி ப்ராப்ளம்ஸ் நிறைய பிரச்சனைகளை. பழிவாங்குவதற்காக வில்லன் விஜயின் குடும்பத்தை அழிக்க முயல்கிறான். இப்போ வில்லன் முயல்கிறான் அப்படின்னா முயற்சி பண்றான் அப்படின்னா த வில்லன் ட்ரைஸ் அப்படின்னா வில்லன் முயற்சி பண்றான். எதுக்கு? டு டெஸ்ட்ராய். டு டெஸ்ட்ராய் அப்படின்னா அழிப்பதற்கு. விஜய் அப்படின்னா விஜய் தான். அபாஸ்ட்ரபி எஸ் வந்திருக்கு பாருங்க. விஜய்ஸ் அப்படின்னா விஜயினுடைய ஃபேமிலி குடும்பத்தை, ஃபார் ரிவெஞ்ச் பழி வாங்குவதற்கு, பழி வாங்குவதற்காக ஆச்சுங்களா? சரி, ஓகே. அநீதிக்கு எதிராக போராட விஜய் முடிவு செய்கிறார். நான் முடிவு பண்றேன் அப்படின்னா I decide. அவர் முடிவு செய்கிறார் அப்படின்னா he decides. Vijay முடிவு பண்றார் அப்படின்னா விஜய் டிசைட்ஸ். எதுக்கு? டு ஃபைட் போராட. இந்த ஃபைட்டுக்கு சண்டை போடுவது, இந்த போராடுறது இப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். அகைன்ஸ்ட் அப்படின்னா எதிராக அப்படின்னு அர்த்தம். த இன்ஜஸ்டிஸ், ஜஸ்டிஸ் அப்படின்னா நீதி, இன்ஜஸ்டிஸ் அப்படின்னா அநீதி. சரி, அடுத்தது தனது நிரபராதி தன்மையை நிரூபிக்க அவர் பல சவால்களை எதிர்கொள்கிறார். அவர் பல சவால்களை எதிர்கொள்கிறார் அப்படின்னு பேசுறதா இருந்ததுன்னா he faces many challenges. He faces அப்படின்னா I face அப்படின்னா நான் எதிர்கொள்றேன். He faces அப்படின்னா அவர் எதிர்கொள்கிறார், அவன் எதிர்கொள்கிறான். மெனி சேலஞ்சஸ் நிறைய சேலஞ்சஸை, நிறைய சவால்களை, டு ப்ரூவ் நிரூபிக்க, his innocence. His அப்படின்னா அவருடைய, இவருடைய, அவனுடைய, இவனுடைய அப்படின்னு அர்த்தமா? சரி, அவருடைய இன்னசென்ஸ் அதாவது குற்றமற்ற தன்மையை, நிரபராதி தன்மையை, இன்னசென்ஸ் அப்படின்னா அதுதான் அர்த்தம். சரிங்களா? ஓகே. இந்த படம் தாய் மற்றும் மகனுக்கு இடையிலான உணர்ச்சிகரமான பிணைப்பை காட்டுகிறது. உணர்ச்சிகரமான பிணைப்பு அப்படின்னா எமோஷனல் பாண்ட் அப்படின்னு அர்த்தம். The movie shows அப்படின்னா இந்த படம் காட்டுகிறது. த அப்படின்னா அந்த, இந்த அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். சரிங்களா? என்னத்தை காட்டுது? த எமோஷனல் பாண்ட் பிட்வீன், ஒரு உணர்ச்சிகரமான பிணைப்பு இடையிலான, என்ன யாருக்கு இடையிலான, எ மதர் அண்ட் சன், ஒரு தாயாருக்கும் மகனுக்கும். பிட்வீன் அப்படின்னா இடையிலான, இடையில், நடுவுல இப்படின்லாம் அர்த்தம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே. அடுத்தது கடினமான சூழ்நிலைகளில் எப்படி தைரியமாக இருக்க வேண்டும் என்று விஜய் கற்றுக்கொள்கிறார். இப்போ நான் கத்துக்கிறேன் அப்படின்னா I learn. அவர் கத்துக்கிறாரு, அவங்க கத்துக்கிறான் அப்படின்னா he learns. Vijay கத்துக்கிறாரு அப்படின்னா Vijay learns how to be brave, எப்படி தைரியமாக இருக்க வேண்டும், இன் டிஃபிகல்ட் சிச்சுவேஷன்ஸ், கடினமான சூழ்நிலைகளில், கஷ்டமான சூழ்நிலைகள்ல. சரி, அடுத்தது இறுதியாக, கடைசியாக அப்படின்னா ஃபைனலி, நீதிமன்றத்தில் உண்மை வெளிவருகிறது. The truth comes out அப்படின்னா உண்மை வெளிவருகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த கோர்ட் ரூம், நீதிமன்றத்தில். சரி, அடுத்தது தீயவர்கள் தங்களுக்கு உரிய தண்டனையை பெறுகிறார்கள்.
தீயவர்கள், கெட்டவர்கள் அப்படின்னா the evil people get the punishment, தண்டனையை பெறுகிறார்கள். They deserve, அவர்களுக்கு உரிய, அவர்களுக்கு தகுதியான அப்படின்னு அர்த்தம். சரி, அப்புறம் கதையின் முடிவில் நீதி நிலைநாட்டப்படுகிறது. At the end of the story அப்படின்னா கதையோட முடிவுல, கதையோட எண்டுல. நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு 5 பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனா இந்த 5 பிடிஎஃபையும் நீங்க 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே, இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.